நல்லா நில்லுப்பா, தள்ளி நில்லுப்பா. கடைக்காரங்க வந்தாங்க தெரியல.
ஒருத்தர் அவர். ஓகே நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் thanjai murali. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னாக்க தஞ்சை. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் thanjai murali. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னாக்க Thanjavur கரந்தட்டாங்குடி போகிற வழியில் மெயின்லி அதான் தஞ்சை கரந்தை தமிழ் சங்கத்துக்கு பக்கத்தில் உள்ள தமிழ் மொபைல்ஸ் அப்படிங்கிற கடைக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னாக்க அந்த கடையில் 2024 புத்தாண்டை முன்னிட்டு புத்தாண்டு பரிசாக அத்தனை பேருக்கு எல்லாருக்குமே சூப்பராக ஒரு ஹெட்ஃபோன் கொடுக்குறாங்க. இதுதான் இன்றைக்கான கண்டென்ட்டு. அந்த கடைக்கு வந்துட்டு அந்த கடையை தான் இப்போ ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அவர் கடை முதலாளி வந்து எல்லாருக்கும் ஹெட்ஃபோன் கொடுக்க போறாரு. இப்போ அந்த கண்டென்ட் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கொடுங்க, அப்படியே கொடுங்க. இருங்க, ஒரு பொறுமையாக பொறுமையாக கொடுங்க, பொறுமையாக கொடுங்க. வாங்கினவங்க வந்துருங்க. அம்மா ஒரு ரூபாய்க்கு உள்ளதை 200 ரூபா ஒருத்தர் ஒரு ரூபாய்க்கு வாங்குறீங்களா? ரொம்ப சந்தோஷம். வந்துருங்க, வந்துருங்க. கொடுங்க சார். ப்ளீஸ் ப்ளீஸ் கொடுங்க. ஓகே, வாங்கிட்டு வந்துருங்க, வந்துருங்க. சார் வணக்கம். எல்லாருமே யூனிஃபார்ம் வந்திருக்கியா, ரொம்ப சந்தோஷம். முதல்ல வந்து thanjai murali YouTube சேனல்லேருந்து 2024க்கான புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்கள் அத்தனை பேருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே அருமையாக யூனிஃபார்ம் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சார் என்ன விஷயமா சார் வந்திருக்கீங்க?
தமிழ் மொபைல்
ஒரு ஆள் பேசுங்க.
தமிழ் மொபைலில் 2024 நியூ இயரை முன்னிட்டு 2 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு உள்ள ஹெட்ஃபோனு 1 ரூபாய்க்கு தராங்க.
ஓ, 200 ரூபாய்க்கு உள்ள ஹெட்ஃபோனை 1 ரூபாய்க்கு தரான்னு வந்திருக்கீங்க.
1 ரூபாய்க்கு தரோம்.
இப்போ வந்து எத்தனை பேர் சார் வந்திருக்கீங்க?
நாங்கள் ஸ்டாண்ட்லேருந்து 20 பேர் வந்திருக்கோம்.
20 பேருக்குமே கொடுக்குறாரா சார்? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் சார். நல்ல விஷயம்தான். நன்றி நன்றி நன்றி. வெளில வந்துருங்கண்ணே, அப்படியே வெளில வந்துருங்க. ஒவ்வொரு ஆள் வெளில வந்துருங்கண்ணே. வாங்கிக்கிட்டு கையில் காமிச்சிட்டு வாங்கண்ணே. அப்படியே அவ்வளோதான், நான் அவ்வளோதான். வாங்கினேன் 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 அண்ணா. ஒவ்வொரு ஆள் அப்படியே காமிச்சிட்டு வாங்கினேன். Right right right.
நிற்கிறியா?
Okay okay okay. Okay, வந்துரு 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 வந்துருங்க. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இது வந்து சர்வீஸ் சென்டரா?
சர்வீஸ்
நீங்களே சர்வீஸ் வந்து பார்த்துருவீங்களா இல்லை ஆள் வச்சிருக்கீங்களா?
நாங்கள் எல்லாமே சர்வீஸ் பார்க்குறோம்.
நீங்களே
Touch, display, IC work, network section, pattern lock எல்லாமே நாங்களே பார்க்குறோம்.
நீங்களே பண்ணிடுறீங்க.
எல்லாமே வாட்டர் லாக்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
Thanjai Murali YouTube channel வந்திருக்கோம். இப்போ நீங்கள் வந்து தமிழ் மொபைல்ஸை வந்து சேல்ஸ் மட்டும் இல்லாமல் சர்வீஸும் பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சர்வீஸும் பண்ணுறோம். இப்போ எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே நியூ டெக்னாலஜி, அதாவது ஐசி மாற்றுறதுக்கான ஸ்பேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா நியூ டெக்னாலஜியாக இருக்குது. இந்த நியூ டெக்னாலஜி மூலியமாக நாங்கள் ஈஸியாக கம்ப்ளைண்ட்டை க்ரியேட் பண்ணிடுறோம். கம்ப்ளைண்ட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு குறைந்த செலவில் water lock, pattern lock, IC lock, இது மாதிரி மைக்கு, ஸ்பீக்கரு, ரிங்கரு, எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் எங்கள் நவீன தொழில்நுட்பத்தோட மூலியமாக அதை நாங்கள் வந்து நல்லா தரமான முறையில் சர்வீஸ் செஞ்சு தரோம்.
சர்வீஸ் சார்ஜ்லாம் எப்படி சார் வாங்குறீங்க?
இப்போ சர்வீஸ் சார்ஜ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், டச்சு, டிஸ்பிளே இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1500 ரூவா, 2500 ரூவா, 3000 ரூவா இப்படி வாங்குறாங்க. எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த காம்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெறும் 900 ரூபாய்க்கு மாற்றி தரோம். யாராலையுமே மாற்ற முடியாது. வெறும் 900 ரூபாய்க்கு நாங்கள் மாற்றி தரோம். அதுவும் டச்சு, டிஸ்பிளே, அதுவும் வாரண்டியோடு நாங்கள் பண்ணித்தரோம். எங்கள் கஸ்டமருக்கு 1 மந்த் வாரண்டியோடு நாங்கள் இதை பண்ணித்தரோம்.
அப்புறம் சார் இன்னொரு சந்தேகம் ரொம்ப நாளாக எனக்கு இருக்கு. இப்போ டிஸ்பிளே உடஞ்சி போச்சு அப்படின்னாக்கா அதில் ரெண்டு லேயர் வரும்.
ஆ
ஒன்று வந்து ஒரிஜினல் டிஸ்பிளே உள்ள இருக்கும், அதுக்கு முன்னாடி வந்து ஒரு கண்ணாடி ஒன்று இருக்கு பார்த்தீங்களா?
ஆ
அந்த கண்ணாடி மட்டும் உடஞ்சி போணுச்சு அப்படின்னா கோயம்புத்தூர்ல சென்னையில வந்து அந்த மேலே உள்ள கண்ணாடியை மட்டும் மாத்தி தர சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்க பண்றீங்களா எப்படி சார்?
அது நாங்கள் பண்ணுறோம். அது வந்து ஓசிஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரிஜினல் டிஸ்பிளே இருக்குது பார்த்தீங்களா, ஒரிஜினலோட வருது. எந்த கம்பெனியாக இருந்தாலும் விவோ, ஓப்போ, சாம்சங், எம்ஐ இது மாதிரி ஒரிஜினல் செட்டு நீங்கள் வாங்கி ஃபஸ்ட் டைம் கீழே உடைக்கிறப்போ அந்த கிளாஸ் மட்டும் உடஞ்சிருச்சு அப்படின்னா அது ஓசியை போட்டு தருவோம்.
அந்த ஓசிஏக்கு எவ்வளோ சார் சார்ஜ் பண்றீங்க?
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு 600 ரூவா சார்ஜ் பண்ணுறோம்.
600 ரூபா சார்ஜ் பண்றீங்க.
600 ரூவா சார்ஜ் பண்ணுறோம்.
சார். இப்போ அந்த நியூ எக்யூப்மெண்ட்ஸ் மூலமா வந்து நீங்க வந்து சர்வீஸ்லாம் பண்றேன்னு சொன்னீங்க, அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பார்க்கலாமா சார்?
தாராளமாக பார்க்கலாம் சார், காமிக்கிறேன் சார்.
அப்படியே காமிக்கிறீங்களா? ஓகே சார், அப்படியே காமிங்க, நம்ம உள்ள வந்து அப்படியே பார்த்துருவோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ப்ளோயர், லேட்டஸ்ட் ப்ளோயர்.
இதுன்னு சொல்லுங்க. இது ப்ளோயரு, லேட்டஸ்ட் ப்ளோயர் இது.
இது அடுத்த செக்ஷனில் உள்ள ஐசிஏ, சின்ன சின்ன ரெசிஸ்டர் இதெல்லாம் வந்து சேதப்படுத்தாது.
ஓஹோ,
அது வந்து எந்த இடத்துக்கு தேவையான நம்ம மெட்டி பர்டிகுலராக பண்ணுறோமோ அந்த இடத்த வந்து சரி பண்ணிக்க,
ஓ, எந்த இடத்துல நம்ம, அதாவது உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் தவிர மற்ற எதையும் சேதப்படுத்தாது.
அதை மட்டும் பண்ணி சேதப்படுத்தாது.
வேற சார் இது என்ன சார்? இது சென்சாரு, மைக்ரோஸ்கோப்.
இது வந்து சென்சார், இது மைக்ரோஸ்கோப்.
ஓகே
இதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம சரியாக கண்ணுக்கு தெரியாத இடத்துல ஷார்ட்டெல்லாம் இருக்கும், சின்ன டயோடு, ரெசிஸ்டரு, இந்த மாதிரி காம்பவுண்ட்ஸ்லாம். இதை வந்து அந்த இடத்துல நாங்கள் துரிதமாக பார்த்து அதை வந்து ரைட் பண்ணி
பண்ணிடுறீங்க. அப்புறம் அங்கே என்ன சார் இது ஒயர் மாதிரி போகுது.
இது ஏசிடிசி சப்ளை.
ஓ, ஏசிடிசி சப்ளை
ஒரு இதுக்கு வந்து எவ்வளோ செட்டுக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி வருது, அந்த செட்டு ஆன் ஆகுமா ஆகாதா, எந்த ராம் ஐசி எந்த ஐசி ஷார்ட் ஆகிருக்கு என்ன ஆயிருங்கிற இதை தெரிஞ்சுக்கிறது.
அதில் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் அந்த மிஷின் சார், இந்த இது இந்த மிஷின் இந்த இது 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 இல்லை மேலே இந்த பெருசா இருக்கு பாருங்க இது.
இது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட். இதுதான் ஏசிடிசி.
ஓ, ஏசிடிசி.
ஏசிடிசி எவ்வளோ சப்ளை வருது மொபைலுக்கு, இது எந்த இடத்துல ஷார்ட் ஆகிருக்கு என்ன ஏதுன்னு அதை வச்சு மூலியமாக.
அப்புறம் இது இந்த ஒயிட் கலர்ல சின்னதா இருக்கு இந்த இது.
இது வந்து சார்ஜிங், சார்ஜிங் ஃபாஸ்ட்டாக போடுறதுக்கு.
அது ஓ சார்ஜிங். Okay okay okay, ரொம்ப சந்தோஷம்.
இது வந்து ஷார்ட் கில்லர்.
எது?
இது வந்து ஷார்ட் கில்லர்.
Short killer.
இது வந்து short killer latest technology.
Short killer.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் எந்த இடத்துல ஷார்ட் ஆகிருக்குன்னு இதை வச்சு நாங்கள் செக் பண்ணிக்குவோம்.
ஓ, ஷார்ட் கில்லருக்கு வந்து மொபைல் எந்த இடத்துல ஷார்ட்டா இருக்குன்னு அதை வச்சு நீங்க வந்து செக் பண்ணிடுவீங்க.
ஆ ஆ ஆ இது வந்து லேட்டஸ்ட் சால்ட்ரிங்.
ஓ, லேட்டஸ்ட் சால்ட்ரிங். அது அப்படியே கொஞ்சம் மேலே தூக்கி காமிங்க சார் அந்த சால்ட்ரிங்க.
அது
இதான் லேட்டஸ்ட் சால்ட்ரிங்க. சரி சரி சரி.
லேட்டஸ்ட் சால்ட்ரிங். இது பார்த்தீங்கன்னா டச்சு ரிமூவ் பண்ணி எடுக்கிறதுக்கு, டச் டிஸ்பிளே ஒட்டுறதுக்கான மிஷின்,
டச்சு. ஓ, டச் டிஸ்பிளே ஒட்டுறதுக்கு தனி மிஷின் வச்சிருக்கீங்க.
தனி மிஷின் வச்சுருக்கோம் நாங்கள்.
சரி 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 சரி.
இதை இல்லாமல் எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா லாக்கு, எல்லா லாக்கும்.
ஓ, லாக் ஆனிச்சுன்னா கூட
இப்போ நீங்கள் லாக்கு மறந்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் எல்லா லாக்கும் எடுத்து தரோம்.
அந்த லாக் பட்டன் எடுத்துறீங்க. அதுக்கு ரீசெட் ஆயிருமா இல்ல
இல்லை எல்லா ரெக்கவரும் பண்ணி தருவோம், அது மாதிரியும் பண்ணி தருவோம்.
ரீசெட் ஆனா கூட ரீசெட் பண்ணி கூட ரெக்கவர் பண்ணி கொடுக்குறீங்க.
ரெக்கவர் பண்ணி தரோம், ரெக்கவரும் பண்ணி தரோம்.
சரி, இப்போ இன்னைக்கு வந்து சார் ஒரு முக்கியமான கண்டென்ட்டுக்கு வந்துருவோம். இன்னைக்கு 2024 புத்தாண்டை முன்னிட்டு நீங்க 200 ரூபா பெருமானம் உள்ள அந்த ஹெட்போனை வந்து நீங்க 1 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. ஏற்கனவே நீங்க மொத்தம் 500 பேர் கொடுக்க சொல்லியிருக்கீங்க. ஏற்கனவே வந்து எத்தனை பேர் கொடுத்துருக்கீங்க?
ஏற்கனவே 200 பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க. காலையில் 200 பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க.
200 பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க. இன்னும் 300 பேர் கொடுக்க போறீங்க.
300 பேர் வரேன் இருக்கான்.
இப்போ 1 ரூபாய் கொடுக்குறீங்களே, இதுல வந்து உங்களுக்கு லாஸ் தான். இருந்தாலும் நீங்க வந்து எந்த அர்த்தத்துல இதை கொடுக்குறீங்க சொன்னீங்கன்னாக்க கொஞ்சம் தெளிவா இருக்கும்.
அதாவது இப்போ நம்ம டிவியில் இது மாதிரி ஆடு கொடுக்கறதுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு கேட்குறாங்க. அந்த அமௌண்ட் அவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம கஸ்டமருக்கு நேரடியாக கொடுத்துடணும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட்.
நண்பர்களே, இதுதான் வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட். இப்ப சார் சொன்ன மாதிரி டிவி விளம்பரத்துக்கோ இல்ல வந்து பேனர் விளம்பரத்துக்கோ இல்ல வண்டி வச்சு விளம்பரம் பண்ணி நம்ம காசை நிறைய செலவு பண்றதுக்கு பதிலா நாம மக்களுக்கே வந்து நம்ம ஒண்ணு ஒண்ணே கொண்டு போய் சேர்ப்போம், ஒரு நல்ல விஷயத்த சேர்ப்போம், ஒரு நல்ல விஷயத்த கொடுப்போம், அதுவும் ஒரு விளம்பரமா இருக்கும்னு சொல்றாரு. உண்மையிலே வந்து அவருக்கு நல்ல மனசு தான் இந்த மாதிரி வந்து செய்யறதுக்கு. யாருக்கோ தூக்கி காசை கொடுக்கறதுக்கு எல்லா மக்களுக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துடணும்னு நினைக்கிறாரு. அதனாலதான் அவர் வந்து இன்னைக்கு இந்த கரந்தட்டாங்குடி ஏரியால வந்து ஒரு பேர் சொல்லக்கூடிய தமிழ் மொபைல்ஸ்ங்கிற பேர் சொல்லக்கூடிய ஒரு கடையை ஆரம்பிச்சு சர்வீஸ்ல இருந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. மிகச்சிறந்த பக்திமான அவர் நெத்தியை பார்த்தாலே தெரியுது, நல்ல மனிதனா இருக்காரு. உலகத்துல உள்ள தமிழர்கள் அத்தனை பேரும், இந்த தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்த உலக தமிழர்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்லுங்க. சர்வீஸ் பண்ணனாலும் இந்த தமிழ் மொபைல்ஸை வந்து சர்வீஸ் பண்ண சொல்லுங்க. பக்கத்துல யாரு இருந்தாலும் இந்த ஒரு 200 ரூபா பெருமாவுல ஹெட்போனை 1 ரூபாய் கொடுக்குற ஆஃபரை பயன்படுத்தி சொல்லுங்க.
அன்புடன் Thanjai Murali.
இது இப்போ நாங்கள் வந்து மொபைலில் வந்து ஒரு புரட்சி பண்ணோம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம். அப்படி என்ன புரட்சி பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. பட் என்னோடய கான்செப்ட் என்னன்னா, மக்களுக்கு நம்ம குறைவான வாங்குகிற பொருளை குறைவான விலையில் தரணும், அவ்வளோதான். அதுவும் தரமாக தரணும், வாரண்டியோ தரணும் அப்படிங்கிறது எங்களோட கான்செப்ட். அப்படி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த டெம்பர் வர விலையோட இருந்து நாங்கள் 10 ரூபா, வெறும் 10 ரூபா லாபம் வச்சு இந்த டெம்பரை நாங்கள் விற்கிறோம். அப்போ எவ்வளோக்குங்க விற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா, அதாவது அந்த கடையோட இடத்துக்கு தகுந்த மாதிரி இதை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 39 ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது ஒட்டுறனால என்னங்க நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் செல்லு பாதுகாக்கப்படுது, கீழே உழுவுற உடையிறதோ இது மாதிரி. அதுக்கு தான் இந்த டெம்பர் கிளாஸ் ஒட்டுறோம். டெம்பர் கிளாஸ் எதுக்கு ஒட்டுறோம்? கான்செப்ட் முக்கியம். பாதுகாக்கிறத, செல்லை பாதுகாக்கிறதா ஒட்டுறோம். அப்போ அந்த ஒட்டுற பொருள் நல்ல பொருளா அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப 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 முக்கியம். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல தரமான டெம்பரு வெறும் 39 ரூபாய்க்கு நாங்கள் ஒட்டி தரோம்.
தம்பி தம்பி பேசாம.
அதுவும் வாரண்டியோட
ஓ, 39 ரூபாய்க்கு நீங்க வந்து வாரண்டியோட கொடுக்குறீங்க. மற்ற கடைகளை வந்து இதை 100 ரூபாய்க்கு ஓட்டுறாங்க. சில இடத்துல 80, சில இடத்துல 125, சில இடத்துல ஒரு 75 அப்படின்னு சொல்றாங்க.
சொல்கிறாங்க.
இப்ப நம்ம Thanjavur பரவா பஜார் பக்கம்லாம் போனோம் அப்படின்னாக்க மினிமம் 100 ரூபாய் குறைஞ்சு டெம்பர் கிளாஸே கிடையாது.
கிடையாது,
அதே டெம்பர் கிளாஸ் தான் அவங்க அவங்க கடைகளுக்கு தகுந்த மாதிரி அவங்க சொல்றீங்க.
வியாபாரம் பண்ணுறாங்க.
நீங்க வந்து அதை 30 ரூபாய் கொடுக்குறீங்க.
30 ரூபாய்க்கு தரோம், 39 ரூபாய்க்கு தரோம்.
அது வந்து 39 ரூபாய் கொடுக்குறீங்க. அப்புறம் இன்னொரு பாக்ஸ் ஒன்று இருக்கு சார், அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா டச்சு டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா LCD, LED, OLED 3 quality வருது. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா கம்பெனியில் போய் மாற்றுறது தான் ஒரிஜினலு அப்படின்னு நினச்சிட்றாங்க. கம்பெனி ஒரு project, Samsung, Vivo, Oppo, Redmi அப்படிங்கிறது அவங்க கம்பெனி சப்போர்ட்டட். இப்போ நம்ம எல்லாமே வெளியில் பார்த்துறது பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு டிஸ்பிளே டச்சு தான் மாற்றிட்டுருங்க. அதை என்ன பண்ணுறாங்க, 1500 ரூபா, 2000 ரூபா, 2500 ரூபா மாற்றுறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எங்களுக்கு கம்மியாக வர பொருளை மக்களுக்கு கம்மியாக தரணும் அப்படிங்கிற அந்த தமிழ் மொபைலோட கான்செப்ட். அப்படி பார்க்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறோம், வெறும் 799 ரூபாய்க்கு நாங்கள் டச்சு டிஸ்பிளே ஒட்டி தரோம்.
ஓ, என்னங்க சொல்றீங்க? டிஸ்பிளேயே 799 ரூபாய் ஒட்டி தரீங்களா?
Touch display with காம்போவோட
touch display. ஓ, காம்போவோட நீங்க வந்து வெறும் 799 ரூபாய்க்கு.
வெறும் 799 ரூபாய்க்கு நாங்கள் ஒட்டி தரோம்.
சார் நம்பவே முடியல. எல்லாரும் 2000 3000 சொல்லும் போது நீங்க வெறும் 799 ரூபாய்க்கு நீங்க ஒட்டி தரேன் சொல்றீங்க.
அதுவும் வாரண்டியோட தரோம்.
எவ்வளவு நாள் வாரண்டி கொடுக்குறீங்க?
நாங்கள் 10 டேஸ் வாரண்டியோட தரோம்.
10 டேஸ் வாரண்டியோட கொடுக்குறீங்க. 799 ரூபாய் எந்த எல்லா மொபைலுக்குமே 799 தான் இல்ல மாறுமா?
ஒரு குறிப்பிட்ட ஒரு 20 மாடல்களுக்கு மட்டும். அதுக்கப்புறம் எனி மாடலுக்கு வந்து நாங்கள் மார்ஜின் அதிகமாக வைக்க மாட்டோம். எங்களோட சர்வீஸ் சார்ஜ் 200 ரூபாய் தவிர.
அந்த 20 மாடல் என்னன்னு கொஞ்சம் சொல்லிட முடியுமா?
Y93, Y91, Y96 இது மாதிரி ரன்னிங் மாடல் எல்லாமே.
எல்லாத்துக்குமே நீங்க டிஸ்பிளே வந்து 790 ரூபாய்க்கு, 790 முதல் அதிகபட்சமாக எவ்வளோ பண்றீங்க?
790 முதல் நாங்கள் பண்ணித்தரோம். அதிகபட்சம் 1500 ரூபா வரைக்கும் பண்ணுறோம்.
1500.
ஹையஸ்ட் மாடலு
ஹையஸ்ட் மாடல் நீங்க 1500 தான்.
1000 500 பண்ணுறோம், முடிச்சிடும் Highest model.
799 ஆரம்பிச்சு 1500 வரைக்கும் அதுக்குள்ளதான் நீங்க முடிச்சிருக்கீங்க ஹையஸ்ட் மாடலு. இது மிக ரொம்ப நல்ல விஷயம் நீங்க சொன்ன. இது ரெண்டாவது ஒரு நல்ல விஷயம். முதல் விஷயம் வந்து நீங்க 200 ரூபா ஹெட்போனை 1 ரூபாய்க்கு கொடுக்கறது. ரெண்டாவது இன்னொன்று சொன்னீங்க 30 ரூபாய்க்கு நீங்க வந்து டெம்பர் கிளாஸ் சொன்னது. மூணாவது நீங்க இப்ப டிஸ்பிளேயே 790 மாத்தி தர சொன்னீங்கல்ல, இது கண்டிப்பா வந்து இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேருமே உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாத்தையும் கொடுத்துட்றேன்.
கண்டிப்பாக நாங்கள் என்னடா இவங்க வெறும் 799 ரூபாய்க்கு டச் டிஸ்பிளே மாற்றுறாங்க, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா?
வேற
நல்லா இருக்கும். 100% நாங்கள் வாரண்டியோடு தரோம். அந்த 10 நாள் எதுக்கு உங்களுக்கு வாரண்டி தரோன்னா, என்னோடய பொருள் நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த 10 நாள் வாரண்டி. ஃபஸ்ட்டு குவாலிட்டி சூப்பராக மாற்றி தரோம். இது சைனா செட்னா இதுக்கு செலவு பண்ணுறதே ஒரு புது செல் வாங்கிட்டு
ஜெராக்ஸ்
இதுவும் மாற்றிட்டோம். 150 ரூபா வரும்.
கொஞ்சம் இப்படி வந்துடலாம், கொஞ்சம்
இப்போ உடனே கிடைக்காது.
ஜெராக்ஸ் இதை பாருங்க, அவங்க வச்சிருக்காங்க ஜெராக்ஸை இருக்கா? அவங்க தான் இங்கே வச்சிருப்பாங்க.
பேட்ரி, சார்ஜர், ஹெட்ஃபோன் அப்படின்னு மொபைலுக்கு தேவையான அனைத்து அக்சசரிஸும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்சசரிஸ் அப்படின்னா எப்படின்னா வாரண்டியோட 2 ஆம், 3 ஆம், 4 ஆம், இது மாதிரி எந்த செல்லுக்கு என்ன சார்ஜர் போட்டால் நல்லாயிருக்கும், அது எப்படி பாதுகாக்கும் அந்த செல்லை அப்படிங்கிற முறையில் நாங்கள் எல்லா அக்சசரிஸும் எல்லாமே இந்தியா மேடு, சைனா மேடு எதுவுமே கிடையாது. எல்லாமே இந்தியா மேடு. ஃபேக்ஷின், அரோமா, மேட்டு, ஐகான், இது மாதிரி இந்தியா ப்ராடக்டை மட்டும்தான் நாங்கள் வாங்கி விற்கிறோம். நல்லா தரமாகவும் வாரண்டியாகவும் தரோம்.
நீங்க மொபைல் போனு சேல்ஸ் பண்றீங்க,
மொபைல் ஃபோன் வந்து கீபேடு ஃபேன்
கீபேட் மட்டும் சேல்ஸ் பண்றீங்க, டச் வந்து சேல்ஸ் பண்றல.
டச்சு சேல்ஸ் பண்ணல, சர்வீஸ் ஃபுல்லாக பண்ணுறோம். அதை
உங்களது வந்து மெயின் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் அண்ட் சர்வீஸ் அந்த மாதிரி.
சர்வீஸ்.
இது வந்து Karanthai Tamil mobile sales and service. அப்படி பார்த்தீங்கன்னா இது கரந்தையில் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் கரந்தை தமிழ் சங்கம் பக்கத்தில் கரந்தை பஸ் ஸ்டாப்பில் தமிழ் மொபைல் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ்னு இருக்குது. ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9789355552. பார்த்தீங்கன்னா என் பேர் தமிழ் வாணன்.
உங்க பேரு? தமிழ் வாணன். ஃபோன் நம்பர் நேரத்தில் சொல்லிடுங்க.
9789385552. ஸ்பெஷலாக இப்போ என்ன கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூ இயருக்கு வந்து 200 ரூபா மதிப்புள்ள ஹெட்ஃபோனை நாங்கள் வெறும் 1 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம். இப்போ இந்த தஞ்சை யூடியூப் சேனலை பார்த்துட்டு, தஞ்சை முரளி யூடியூப் சேனலை யார் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாலும் அவங்களுக்கு நாங்கள் 1 ரூபா ஹெட்ஃபோனை கன்ஃபார்மாக வழங்குகிறோம்.
தஞ்சை முரளி,
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபராக இன்னொன்று அறிவிச்சிருக்கோம். தஞ்சை முரளி யூடியூப்பை பார்த்துட்டு யார் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரீங்களோ அவங்களுக்கு கம்பல்சரியாக இன்னும் 3 டேஸுக்கு நாங்கள் வந்து இந்த 200 ரூபா ஹெட்ஃபோனை 1 ரூபாய்க்கு வழங்க தயாராக உள்ளோம்.
அந்த 3 டேஸுங்கிறது மென்ஷன் பண்ணிடுங்க.
1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி 3 நாளைக்கு நாங்கள் இந்த ஆஃபரை தஞ்சை யூடியூப் சேனல் முரளி அவர்களுக்காக தெரியப்படுத்துகிறோம்.
3 நாளைக்கு.